அறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட்ஷாவோட முதுமை காலத்தில் ஒரு முறை அவருக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு. உடனே அவரோட டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி எனக்கு நெஞ்சு ரொம்ப வலிக்குது, உடனே வந்து என்னோட வீட்டில் வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாரு, இது மாதிரி கிளினிக்கில் நிறையா பேர் இருக்காங்க, என்னால் இப்போ வர முடியாது, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அந்த ஜார்ஜ் சொல்கிறாரு, இது மாதிரி என்னால் எழுந்து கூட நடக்க முடியல, காஃபி கூட போட்டு குடிக்க முடியல, தொடர்ந்து நிற்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. டாக்டரும் வேறு வழி இல்லாமல் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவரோட வீடு வந்து மாடியில் இருக்குது. அந்த மாடியை வந்து மாடி படிக்கட்டுகள் வழியாக தான் ஏற போக முடியும். ஜார்ஜை காட்டிலும் டாக்டர் வந்து ரொம்ப வயசானவர். இந்த மாடி கட்டி ஏறி போகும்போதே அவருக்கு மூச்சடிச்சு நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே போய் உட்காந்துட்டாரு. அதை பார்த்து பதறி போன ஜார்ஜ் ஓடி போய் அவருக்கு காஃபி போட்டு வந்து கொடுக்குறாரு. அவரோட நெஞ்சு தடவிட்டு அப்படியே பணிவிட செஞ்சுட்டு நிற்கிறாரு. டாக்டர் காஃபிலாம் குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் சரியான பிறகு தன்னோட பேப்பரை எடுத்துகிட்டு 30 பவுண்ட் பில் எழுதி கொடுக்குறாரு. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஜார்ஜ் கேட்குறாரு, டாக்டர் நீங்கள் என்னை பார்க்க வந்தீங்க சரிதான், ஆனால் உங்களுக்கே வைத்தியம் பார்த்தது இப்போ நான் தான், உங்களுக்கு நெஞ்சு வலி நான் தான் உங்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கே பில் எழுதி தரீங்களே அப்படின்னு விளையாட்டாக கேட்குறாரு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, உங்களுக்கு பார்த்த வைத்தியத்துக்கு தாங்க இந்த பில்லு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லவும் அவர் சொல்கிறாரு, ஃபோனில் நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க, எழுந்து நடக்க முடியலன்னு நீங்கள், இப்போ ஓடோடி வந்தீங்களே, உங்களுக்கு காஃபி போட்டு குடிக்க முடியலன்னு சொன்னீங்க, இப்போ எனக்கே நீங்கள் காஃபி போட்டு தந்தீங்க, தொடர்ந்து நிற்கவே முடியலன்னு நீங்கள், ஏன்னா ஒரு அரை மணி நேரம் இருக்குமா நின்றுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் கஷ்டத்தை மட்டும் பார்த்தீங்க, அதனால் அது பெருசாக தெரிஞ்சுது, இப்போ எனது கஷ்டத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு அது மறந்துட்டு அப்படின்னு சொல்கிறாரு.